ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை சந்திப்பதில் ரொம்ப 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 மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமது துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவருங்க வந்து மதுரை வந்திருக்கிறாங்க. அவங்கள சந்தித்து தங்களோட கோரிக்கை மனுவை வந்து பட்டதாரி ஆசிரியர்கள் காலி பணியிடங்களை அதிகரிக்க கோரும் ஆசிரியர்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. அது சம்பந்தமான வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நாம் இன்னைக்கு மதுரையில் துணை முதல்வர் அவர்கள் சந்தித்த அந்த நிகழ்வை பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவங்க மதுரைக்கு வந்திருக்கிறாங்க. அந்த தகவல் தெரிஞ்ச உடனே காலி பணியிடங்களை அதிகரிக்க கோரும் பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து துணை முதல்வர் அவர்கள் தங்கியிருந்த அந்த ஹோட்டலுக்கே சென்று தங்களோட கோரிக்கை மனுவை கொடுத்துருக்குறாங்க. எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சார் 12 வருஷங்களாக வந்து நாங்கள் காத்திருக்கிறோம். 2013க்கு பின்னாடி பட்டதாரி ஆசிரியர்கள் நியமனங்களே நடைபெறலை. அதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். கடந்த 1.5 வருஷமாக வந்து பட்டதாரி ஆசிரியர்கள் காலி பணியிடங்களை அதிகரித்து கொடுக்கணும் அப்படின்ற கோரிக்கையை வந்து தொடர்ந்து வச்சுக்கிட்டே வர்றோம். ஏன் அதுவும் கூட வைக்கிறோம் அப்படின்னோம்னா, 12 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடைபெற்ற அந்த நியமன தேர்வில் வந்து வெறும் 2800 அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறைவு. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயா காலத்தில் வந்து 21,000 பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து போட்டிருக்கிறாங்க. அதில் பார்க்கும்போது இது வெறும் 10% 15% தான், ரொம்ப ரொம்ப கம்மியான சதவீதம் இது. ஸோ 2800 அப்படின்றத உயர்த்தி பட்டதாரி ஆசிரியர்கள் காலி பணியிடங்கள் முழுமையாக நிரப்பி கொடுக்கணும் அப்படின்னு கடந்த 1.5 ஆண்டுகளாக தங்களுக்கு கோரிக்கை வச்சுட்டே வர்றோம். முதலமைச்சர் ஐயா உங்களையும் சந்தித்து கோரிக்கை வைக்கிறோம், எங்களது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரையும் சந்தித்து கோரிக்கை வைக்கிறோம். அதே மாதிரி உங்களையும் தொடர்ந்து நாங்கள் சந்திச்சே வர்றோம் சார், எங்களுக்கான கோரிக்கையை வந்து நீங்கள் கொஞ்சம் நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது மாண்புமிகு துணை முதல்வர்கள் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பாக பார்க்குறோமா, கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோமா அப்படின்ற தகவலை சொல்லிட்டு அந்த மனுக்களெல்லாம் பெற்றுக்கிட்டு சால்வையை பெற்றுக்கிட்டு கிளம்புறாங்க. கிளம்புனோடனே அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, துணை முதல்வர் அவங்க வந்து எந்தளவுக்கு ஆக்டிவாக இருக்காங்க அப்படின்றதுக்கு தான் ஒரு சாம்பிள். கிளம்புனோடனே இந்த மனுக்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, 1100 ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. 1100 ரிஜிஸ்டர் பண்ணி யார் யாரெல்லாம் மனு கொடுத்தாங்களோ, யார் யாரெல்லாம் மனு கொடுக்க போன பட்டதாரி ஆசிரியர்கள்ட்ட மனு கொடுத்து விட்டாங்களோ அவங்களோட நம்பருக்கு எல்லாமே வந்துட்டு உங்கள் மனு பெறப்பட்டுள்ளது, அதுக்கான நடவடிக்கைகள் எடுத்து 30 நாளுக்குள்ள உங்களுக்கு தகவல் தெரிவிக்கப்படும் அப்படின்ற தகவலை வைப்பாங்க. அப்போ எந்த அளவுக்கு ஆக்டிவாக செயல்படுறாங்க, கொடுத்த மனு எந்த அளவுக்கு வந்து சிறப்பாக ஒரு இடத்த போய் அடையுது அப்படின்றது இதெல்லாமே உதாரணம். அதனால் வந்து பட்டதாரி ஆசிரியர்களுக்கான காலி பணியிடங்கள் வந்து நிச்சயமாக அதிகரிக்கும் இந்த செயல்பாடுகள்லாம் பார்க்கும்போது அப்படின்ட்டு வந்து ஒரு நம்பிக்கை கிடைக்குது அவங்களுக்கு. ஸோ வந்துட்டு இன்னைக்கு அவங்க சந்திச்சு முதலமைச்சரை கொடுத்து சந்திச்சு மனு கொடுத்த அந்த நிகழ்வு மிகவும் சிறப்பாக இருந்துச்சு அப்படின்ற தகவலை தான் நம்மகிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க.
கொஞ்சம் முன்னாடி போங்க, கொஞ்சம் முன்னாடி போங்க.
நீங்க முன்னால போங்க. ராஜா, நான் சார் என்ன ஒண்ணு
நான் இருக்கேன், நீங்க
ஏறிக்க.
அண்ணே 184.
184.
அட வாப்பா, நீ எப்ப போய் போட்டோ
அண்ணா வழி
ஏறிக்க ஏறிக்க, அவனை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
இல்லை, நீங்கள் உட்காருங்க, நான் அதில் வரேன். நான் முன்னாடி போயிடுறேங்க. இந்த சார்பு அணிகள் இல்லை, கலெக்டரேட் போயிடுறேன்.
சார் இங்கிட்டு வந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்க.
இடிக்காத, இடிக்காத, என்ன இடிக்காத.
சார் கொஞ்சம் விலகி, கொஞ்சம் விலகி. மேடம் இப்படி வாங்க, இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க, இந்த பக்கம் பின்னாடி வந்து.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு மிகச்சிறந்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். அதுவரை நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you, thank you, thank you so much.